ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கியாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம், கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்க பண்ண வேலை ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டுச்சுங்க. அப்புறம் சரி எப்படா கடைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா சொன்னாங்க, வாம்மா காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு இருக்குது, அது வந்துட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, பூச்சியாக தான் இருக்குது. நான் வந்துட்டு ஆட்டுக்குட்டிக்கு ஆகும்னு சொல்லிட்டு கொடி ஓடட்டும் அப்படின்னு சொல்லி வச்சேன். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொடி ஓடி கொஞ்சம் கிழங்கு வந்துட்டு கொஞ்சம் பெரிய கிழங்காவும் இருக்குது, பூச்சியாகவும் இருக்குது, நல்லதாகவும் இருக்குது, கெட்டதாகவும் இருக்குது. பார்த்து நம்ம நல்லதாக வந்து பார்த்து வெட்டி எடுத்துகிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு வந்துட்டு வேக வச்சு கொடுக்கலாம். தீப்பெட்டி சட்டி பானை எல்லாமே இங்கே இருக்குது, தண்ணியை ஊற்றி வேக வச்சு கொடுத்தா வந்துட்டு போதும், அப்புறம் நம்ம சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரிக்கு வந்துட்டு அம்மா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நம்பி காட்டுக்குள்ளே போனேங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு தப்பி தவறி ஒரு நாலஞ்சு செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்னதாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு மண் கட்டாமல் இருந்துச்சு. அதை என்ன நினச்சி விட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன கன்னாக தான் இருக்குது, அது அந்தளவுக்கு வந்துட்டு சாயாது அப்படின்னு நினச்சி தான் வந்து நாங்கள் விட்டோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்று மழை தான் அங்கே பேஞ்சிச்சு, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாஞ்சு போயிருச்சு. அப்புறம் அந்த கொடியெல்லாம் வந்துட்டு வச்சது வந்து ரொம்ப ஈஸி தானே, ரொம்ப கஷ்டம் கஷ்டம்னு பேசுகிறேன்னு சொல்லி அம்மாட்ட வந்து வம்பு இழுத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள்.
என்னம்மா கணு கணு மட்டும் ஒடிச்சு ஒடிச்சு கட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? ஒடிச்சு ஒடிச்சு
ம்
வேலையில ஈஸியான வேலை தான்.
ம் ஈஸியான வேலை தான். வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சொடக்கு சொடக்கு சொடக்குன்னு வேர் பூரா அறுக்கணும் தெரியுமா?
ஏன்
இல்லாட்டி பொழைக்காது. இதில் ஓடுது பார்த்தியா வேர்?
அப்புறம் எப்படி இத்தனை பேர் ஓடுதா?
ஓய்,
அரே கணு கணுக்கு வேறு ஓடுது.
அந்த கணுவில் ஓடிருக்குது பார்த்தியா வேர்? அதை பூரா ஆன்சரணும். அதான் எட்டு நாளாக வேலை கொடுத்துருந்தேன். எட்டு நாளாக வேலைக்கு போகாமல் இது ஆன்சர் தான் மிச்சம் பிடுங்கி போச்சு. ஆயணும் இந்த இந்த வெள்ளை வெள்ளையாக ஓடுது மாதிரி வேறு, இதை பூரா ஆன்சரணும். இதை பூரா அருவாளை வச்சு ஆஞ்சு கொடி நசுங்கின கொடி பூராமே கட்டு பண்ணி ஈஸே வாய் சொல்லுது ஈசேன்னு. அதில் எம்புட்டு வேலை
ம் ம்.
போய் வாங்கி போ.
ஒரு வார்த்தை வந்து தப்பி தவறி விட்டுட்டேங்க. அதை வந்துட்டு கொடி வைக்கிறது ஈஸின்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே குளத்து வேலைக்கு போக முடியாமல் சரி சாப்பாட்டுக்காச்சும் அரிசிக்காவது காசு ஆகும்னு சொல்லிட்டு நான் வச்சேன். அதுவும் வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆட்டுக்குட்டிக்கு தான் வந்துட்டு இப்போ தலையாக இருக்குது, சரி அதனால இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஈஸின்னு எப்படி சொல்லுவ, செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டாங்கங்க. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக செடியை நிமித்தி அதுக்கு வந்துட்டு மண் கட்டிட்டு இந்த மாதிரிக்கு வந்துட்டு உள்ளே வச்சு அப்படியே அமுத்தி விட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்துட்டு நின்றுக்கும். அப்புறம் மேலே உள்ளதெல்லாம் அம்மா வந்து வெட்ட சொன்னாங்க. வெட்டினது வெட்டியாச்சு. ஃபஸ்ட்டு தூருக்கு மண்ணை போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து தனித்து வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வெட்டி போட்டுட்ருக்கேங்க.
நல்லா அந்த வாத்துல போய் நறுக்குனியா நறுக்கலையா?
அதுக்கு பிறகு தான் வந்துட்டு கிழங்கும் வந்து போய் வெட்டணும்.
ஆ அம்மோ நறுக்கிட்டு வெட்டி போடுவோமா?
ம்.
நறுக்கிட்டு வெட்டி போடுவோமா? அது வருதுமா.
அட அது தழைச்சிக்கலாமா, இருமா நீ குடிச்சாக்குல புடிமா, நிச்சு விடுமா. நிமித்தியாச்சு போட்டாச்சு முன்ன.
உன்னோட மூஞ்சி தெரியவே இல்லைம்மா.
நீ தெரியுற மாதிரி பின்னாடி போய் நின்று எடு. அம்மாட்டி புடியால ஒரு புடி ஓங்கி போட்டு விட்டுருவேன்.
அப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேலை செய்யும்போது வீடியோ எடுக்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் பாப்பா வந்துட்டு அப்போ லீவில் இருந்ததுனால பாப்பாவை தான் வந்துட்டு நான் எடுக்க சொன்னேன். அவள் எப்படி வந்துட்டு பேசியிருப்பா, நானும் எப்படி பேசியிருப்பேன் அப்படிங்கிறத நீங்களும் கேட்டிருப்பீங்க. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக வந்துட்டு இப்போ வந்து நின்றுக்கிடுச்சு. இன்னுமே இந்த மண் பத்தாது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெட்டி வளைச்சி ரவுண்டு வர வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெட்டி வந்து மேலே போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா செடியோட தூரில் வந்துட்டு போய் அந்த தண்ணி போய் சேர்ந்து அந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி போகாமல் நம்ம இந்த நம்ம வாரி மாதிரி வந்து ரவுண்டு பண்ணி வந்து வெட்டணும் அப்படின்னாக்கா அதிலே வந்து தண்ணி நின்று அந்த தூருக்கு வந்து போய் சேர்ந்துக்கும். இப்படி தாங்க வந்துட்டு விவசாயக்காரவங்களோட வேலையே வந்துட்டு ஒரு நோக்கமே இப்படி தாங்க இருக்கும். நம்ம இன்றைக்காச்சும் வந்துட்டு அப்பா எல்லா வேலையும் முடிச்சாச்சுடா, நம்ம இன்னைக்கு இந்த நாள் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் ஏதோ ஒரு வேலை எதிர்பாராமல் வந்து பார்த்திங்கனாக்கா இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான் எப்படி வந்து வெட்டியிருக்கேனோ அந்த மாதிரிக்கு தான் வந்துட்டு முறப்படி வந்துட்டு கண்ணெல்லாம் வந்துட்டு நம்ம தோப்பு போடணும் அப்படின்னா ஒவ்வொரு கண்ணுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இடைவெளி விட்டு இந்த மாதிரிக்கு வந்துட்டு நம்ம நல்லா தூர் நிமித்தி வந்துட்டு மண் போட்டு வந்து செடியெல்லாம் வந்து வளர்க்கணுங்க. ஆனால் இது தெரியாமல் எங்கள் அப்பா போயிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு எங்களுக்கு நிறைய என்ன சொல்கிறது, இப்போ அவருக்கும் உடம்புக்கு சரியில்லை, எங்களுக்கும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வேலையை இப்படி தான் செய்யணுமா, அப்படி தான் செய்யணுமா, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் பித்தா பித்தான்னு தெற்கும் தெரியாமல் வடக்கும் தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரிக்கு இருக்குதுங்க. சரி ஓகேங்க, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா வெட்டி போட்டாச்சுங்க. இதுக்கு மேலே வந்து கிழங்கு தான் வந்து வெட்ட போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செடி தாங்க வந்து நல்லா தம தமன்னு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா செழிப்பாக வந்துட்டு இருக்க மாதிரிக்கு இருக்குது. ஆனால் இதில் இந்த கிழங்கு கொடியெல்லாம் வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது தெரியல. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கனாக்கா பூச்சி, எங்கள் பக்கம் அரக்கு விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லுவோம். இது எப்படின்னா நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா, அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே வாயிலே வைக்க முடியாதுங்க. கசப்பும் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படி ஒரு இந்த வேப்பெண்ணெய் கசப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒமட்டி கொண்டு வரும். அந்த மாதிரிக்கு ஒரு கசப்பாக இருக்கும். கிழங்கெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து பெருசாக தான் இருக்குது. ஆனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இதை வந்துட்டு நம்ம சரி ஒரு சில சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து கடைசியில் அவமானப்பட்டது தான் வந்துட்டு மிச்சம். பூச்சி க கிழங்கு வந்து கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிக்கு. என்னங்க பண்ணுறது, நம்ம வீட்டில் இருக்கிறது தோட்டத்தில் இருக்கிறது தான் வந்துட்டு சரி வீணாக போகுதே நல்லதாக பார்த்தா அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிழங்கா இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நல்லாயிருக்கு, ஒரு சைடு வந்துட்டு பூச்சியாக இருக்குது. அதை வந்து கட் பண்ணிவிட்டு வேக வச்சு கட் பண்ணிவிட்டு நல்லபடியாக சாப்பிட்டா சாப்பிடலாம். சாப்பிட்ணுன்னு விருப்பம் இருக்கவங்க சாப்பிட்லாம். ஆனால் அதில் வந்து குறை வந்து சொல்கிறாங்க. சரி அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேணாம், சரி நம்மளாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்துட்டு வெட்டுறோமே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட முடியல அம்மாவால். சரி அடுத்து நம்மளாச்சும் வந்து வெட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வாங்கி வெட்ட போகிறேங்க.
ஆ ஆ
அது ஏம்மா காணுக்குள்ள இருந்தா நான் என்னத்த ஆமா.
ஆஹா, கானில் தான் இருக்குது.
இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு தேவைங்க. முன் அனுபவம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதெல்லாம் துளி கூட வந்துட்டு ஆயுதங்கள் வந்துட்டு அந்த கிழங்குல வந்துட்டு படாமல் காயம் படாமல் எடுக்கணும்.
ஆஹா
அப்போ தான் கடையில் வந்து விற்பனைக்கு வந்துட்டு வாங்கிக்குவாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அப்படிங்கிறதுனால எப்படியோ வந்துட்டு கீழேயோ மேலேயோ அங்கே கொத்தி இங்கே கொத்தி வந்து எடுத்துகிட்ருக்கோம்.
தீபிகா,
ஆனால் முறையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா காயம் படாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பொடியாக வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். உடம்புல இன்னுமே ரொம்ப ஸ்ட்ரென்த்து வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வேணுங்க.
இதே குழம்பு
அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு இதை வந்து வெட்ட முடியும். இது வந்து தந்தரையில் இருக்கிறதுனால பரவாயில்ல. இன்னும் ஒரு சிலவங்க கரைப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வெட்டுறது ரொம்ப கஷ்டங்க.
இங்கே இருக்கு கிழங்கு இருக்குதாங்க. இப்போ பிக்காசு வெட்டி இருக்கிற இருக்குது. இங்கே எடுத்துகிட்டு போ. இந்த அடியை பாரு.
இதையா?
ஆ, இதை பார்த்தோம்னா
தீபிகா, நான் வயலுக்கு போட்டா? நான் வயலுக்கு
அங்கனே கிழங்கு தெரியுது. ஆஹா, மேலே வந்துருச்சு பிக்காசு. ஆ, கிழங்கு இருக்கு, பெரும்போட இருக்குது. காயம் படாமல் எடுப்பா. நல்ல கிழங்கா இருந்தால் கொண்டு கொடுக்கலாம். பிக்காசு ஓட்டுது
தீபிகா, நான் வயலுக்கு போறேன்.
ஓட்டன்னா அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
வச்சுக்கோங்க பையன். எள்ளு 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 ஓ,
நம்ம நினச்சி வந்த குறிக்கோள் வந்துட்டு வேறு. எப்படா கடைக்கு போய் ஸ்நாக்ஸ் வாங்குறது, நம்ம ஸ்நாக்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இயற்கையாக வந்துட்டு தேடி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி வந்தோம்.
ஒரு இந்த
ஆனால் அதில் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் நல்லதாகவே இல்லை. எல்லாமே வந்துட்டு பூச்சியாக தான் இருந்துச்சு.
அது எப்படி?
சரி ஓகே பரவாயில்ல, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோடு வந்து முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.